நம்ம நாமக்கல் மாவட்டத்துக்கு வந்து பெருமை சேர்த்தி கொடுத்த குதிரை இதுதான். அந்த குதிரை ஓட்டின தம்பி இவர் தான். இந்த குதிரை தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிச்சது அந்தியூர் குருநாதசாமி கோயிலில். குதிரையோட ஓனர் பேர் வந்துட்டு அண்ணன் பேர் வந்துட்டு காமாட்சி.
காமாட்சி.
ஃபுல் நேம் காமாட்சி தானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, குதிரை நேம் என்ன?
அதிரா.
அதிரா. இவனுக்கு என்ன ஏஜ் ஆகுதுங்க?
இவனுக்கு பல்லு சேர்ந்துருச்சுங்க, 7 வயசு ஆகுது.
7 வயசு ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இதை வாங்கிட்டு வந்தது குட்டியாக வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் பெருசாக சாரங்கடாவிலேருந்தே பிடிச்சிட்டு வந்தோங்க வச்சுங்களேன். சாரங்கடா சந்தையில் போய் பிடிச்சிட்டு வந்தது.
அது எந்த மாநிலம்?
மகாராஷ்டிரா குஜராத் பார்டரு.
ஓ சரி, ரைட்டு. தம்பி எங்கே அந்த கப்புலாம் வீட்டில் இருக்கா?
ஆ, கப்பு வீட்டில் இருக்கு. நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்றேன் நான் உங்களுக்கு.
சரி ரைட்டு. சரி, அப்படியே ஒரு ரைடு போய்ட்றீங்களா?
ஆ, நான் சேடில் போட்டு
தம்பி உங்கள் பேர் என்ன?
என் பேர் மௌலிக்ண்ணா.
நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் டிப்ளமோ செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன்.
எங்கே?
தேகராஜா பாலிடெக்னிக், சேலம் சோளம்.
சரி ரைட்டு. நீங்கள் குதிரை எத்தனை வருஷமாக நீங்கள் ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் 4 இயர்ஸாக ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி ரைட்டு. அப்பா மாரி உங்களுக்கும் குதிரை மேலே ரொம்ப ஹாபி.
ஆமாம்
சரி, ரொம்ப சாது. ஆ, நீங்கள் அந்த பெல்ட்டு காலுக்கெல்லாம் போகிறதெல்லாம் போட தேவையில்ல.
ஆமாம். போட தேவையில்ல அப்படியே.
நீங்கள் எந்த கேட்டகரியில் வின் பண்ணீங்க?
நான் கேட்டகரி வைஸ்லாம் இல்லை,
துருசு
ஆ
துருசு மாதிரி, துருசு கேலப் அப்புறம் அந்த மாதிரி 2 ரைடிங் இருக்குது.
ஆ.
அதில் துருசுல ஃபஸ்ட்டு.
ஓ, அது எப்படி அது என்ன குருஸ்னா அதுக்கு என்ன இது?
அது வந்துட்டு இப்போ நம்ம
நடையிலே வேகமாக ஓடுறது.
ஓ
நடையிலே வேகமாக.
அது இப்போ ஓட்டி காட்டு.
ம்
இருங்க, ஏறுவாங்க. இந்த சைடு வந்து ஏறிங்க. அப்புறம் சேடல் போட்டுக்கலாம் அடுத்தது.
ம்.
ஆ, திருப்பி ஓட்டு, அங்கே ஓட்டு. அதான் இது ரைடிங்லேயே பார்த்தீங்கன்னா துருசுங்கிறது நடையிலே வேகமாக ஓடுறது.
ஆஹா
இதுக்கு பேர் தான் துருசு ரைடிங்.
ஆஹா. இது என்ன அது இப்போ பிறந்ததுலேருந்து இந்த மாதிரி ட்ரைனிங்கா இல்லை நீங்கள் கொடுத்தீங்களா?
அது அங்கே நாம் கொடுக்குறது இல்லைங்க, அவங்க நார்த்துலேயே அந்த மாதிரி கொடுத்து வச்சுருப்பாங்க.
ஆ.
மேலே உட்காந்துருக்கவங்க ஆடக்கூடாது, குதிரை மட்டும்தான் ஓடும்.
ஓஹோ.
மேலே இருக்கவங்க ஆட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ கேலப்னா கூச்சி கூச்சி ஓடும்.
ஆமாம்.
இது வந்து அப்படியே நடையிலே வேகமாக போகிறதுக்கு பேர் தான் துருசு.
ஆ அதான்.
இது வந்து ரிவாலில் போகுங்க.
ஆ ஆஹா.
துருசுங்கிறது இன்னும் ஸ்லோவாக போகிறது. இது வந்து ரிவால், இன்னும் கால் எடுத்து வேகமாக போட்டு நல்லா ஓடுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ம்
இந்த ரைடிங் தான் அங்கே ஃபஸ்ட்டுங்க. 32 குதிரை ஓடுனது.
ம்
அந்த 32 குதிரையில் 3 டைமாக வச்சாங்க, 10 10 குதிரையாக.
ம்
அந்த ஃபஸ்ட்டு 10லேயும் ஃபஸ்ட்டு ரைடிங்கில் வந்தது.
ம்
அடுத்தது அதில் செலெக்ஷன் பண்ணி 9 குதிரையை செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. அதுலேயும் ஃபஸ்ட் ரைடிங்கில் வந்துன்னு வச்சுக்கோங்க.
ம்.
பாஸ் நான் சேடில் போட்டுக்கேன்.
போடுறீங்கல்ல, அது பேர் என்னங்கண்ணா?
இதுக்கு பேர் சேடில்னு சொல்கிறதுங்க.
ஆ
இதுக்கு வந்து துருசு சேடல் இதுக்கு பேர்.
ஆ.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா லெதரில் வர்றது. அது வந்து அந்த சேடல் பார்த்திங்கன்னா ரைடிங் சேடல்னு சொல்லுவாங்க. அதில் இன்னொன்று கவுபாய் சேடல்னு ஒன்று இருக்குது. 3 டைப் ஆஃப் இருக்குது. இது வந்து துருசு சேடலுங்க. இது வந்து சாஃப்டாக இருக்கும், குதிரைக்கும் சாஃப்டாக இருக்கும், மேலே உட்காந்துட்டு நமக்கும் சாஃப்டாக இருக்கும்.
இப்போ குதிரைக்கு தீனியெல்லாம் வந்து எத்தனை வேளை கொடுப்பீங்க, என்னென்ன?
குதிரைக்கு 2 டைம் தீனி கொடுக்குறோம்.
ஆ.
மறுபடியும் அருகம்பில் மேய்ஞ்சிட்டு இருக்கோம், தட்டு மேய்ஞ்சிட்டு இருக்கோம். 2 டைம் டிஃபன் கொடுப்போம். காலையில் ஒன்று, ஈவினிங் ஒன்று, 2 டைம் டிஃபன்.
டிஃபன்னா என்ன?
டிஃபனுங்கிறது வந்து பெல்லட்ஸ்ன்னு கொடுக்குறதுன்னு வச்சுங்களேன். அது வந்து டிஃபன்னு சொல்லுவாங்க குதிரைக்காரங்க.
ஆ ஆ
அதுக்கு வந்து எங்களுக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வருதுங்க.
ஆ.
ஃபீடு வந்து ஹிந்துஸ்தான் ஃபீடு வருது எங்களுக்கு. அவங்க அதில் எல்லாமே அவங்களே பெல்லட்ஸில் எல்லாமே கலந்து கொடுத்துருவாங்க.
அதில் என்னென்ன ரா மெட்டீரியல் கலந்துருக்கும்? ம்
எல்லா அதுக்கு குதிரைக்கு தேவையான அத்தனையுமே அது எனர்ஜியிலிருந்து ஜீரணத்திலிருந்து எல்லாத்துக்கும் தேவையானது எல்லாமே அவங்களே மிக்ஸ் பண்ணி அதிலே கொடுத்துருவாங்க. ஒரு பேக் 2850 ரூபா வருதுங்க.
ம்.
மந்த்லி 2 பேக் செலவாகுது அதுக்கு. மறுபடியும் அதுக்கு மேலே தட்டு, வரத்தட்டு கொடுத்துருவோம்.
வரத்தட்டு.
வரத்தட்டு, சோளத்தட்டு. அதுக்கு மேலே அருகம்பில்லு. அதுக்கு மேலே நம்ம சாப்பிட்ற எல்லா ஐட்டமும் கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் வீக்லி ஒன்ஸ் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ரெகுலராக கொடுத்துட்ருக்குறோம். அதுக்கு நம்ம ஸ்நாக்ஸ் எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி எல்லா ஸ்நாக்ஸும் பழம் ஐட்டம் எல்லாமே கொடுத்துருவோம். அப்புறம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே கொடுப்போம்னு வச்சுங்களேன்.
இப்போ வந்துட்டு இவனை வந்துட்டு ரெகுலராக டாக்டருங்க கண்காணிச்சிக்கிட்டு இருக்காங்களா?
இவங்களை வந்து ரெகுலர் டாக்டர்னால் எப்படின்னா, நாங்கள் எங்களுக்கே கொஞ்சம் ஒரு சில மெடிசன்லாம் தெரியும்.
தெரியும்.
அதுக்கு மெயினாக குதிரைக்கு வந்து வயிற்று வலி வரும்.
ஆ ஆ.
அந்த வயிற்று வலி வராத நம்ம ஜீரணம் பண்ணணும்னா குதிரை வந்து ரொம்ப நாள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்
வயிற்று வலி வராத பார்த்துக்கிற அளவுக்கு நம்ம ஃபீட்லேயே கரெக்ட் பண்ணி கொடுத்துக்கணுங்க.
ம்.
அதுக்கு தேவையான மருந்தெல்லாம் நாமளே ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மந்த்லி அதுக்கு வந்து இன்ஜெக்ஷன், அந்த தடுப்பூசி மட்டும் நாங்கள் ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். எது ஏதாவது எமர்ஜென்சினா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுவோம்னு வச்சுக்கலாம். மற்றபடிக்கு நாங்களே ரெகுலராக நாங்களே பண்ணிக்கிறதுங்க.
இப்போ அந்தியூர் தவிர வேறு எங்கே போயிருக்கிறீங்க ரேஸ்க்கு?
இந்த குதிரை வந்து இப்போ தான் அந்தியூரில் ஃபஸ்ட்டு. இதுக்கு முன்னாடி ஒரு குதிரை வச்சுருந்தோம்.
ஆ
அது வந்து விஜயமங்கலத்தில் ரேஸில் ஃபஸ்ட்டு வந்ததுங்க. அந்த குதிரையை சேல் பண்ணியாச்சு.
ஆ ஆ.
அது சேல் பண்ணிட்டு அடுத்தது இதை எடுத்துகிட்டு வந்தோம். இதுவும் அந்தியூரில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்குதுங்க.
இப்போ அந்தியூருக்கு எப்படி ஏற்றிட்டு போனீங்க?
அது ஆட்டோ, அது பிக்கப்பில் ஏற்றிட்டு போனோம்.
ஆ ஆ, அதை போட்டு விட்ருங்க.
அதோட வீடியோ இருக்குன்னு நான் உங்களுக்கு போட்டு விட்றேன் உங்களுக்கு. மற்றபடிக்கு ரொம்ப சாது, கொஞ்சம் ஆண் குதிரை தான் இது. இருந்தாலும் மற்ற குதிரை பார்க்கையில ஒரு சில ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் பண்ணும். அது குதிரைக்கே உண்டானது தான். மற்றபடிக்கு ஷெட்டுக்கு வந்துருச்சுன்னா ரொம்ப கேரக்டர் சாஃப்ட் கேரக்டர் தான் வச்சுக்கோங்க.
இந்த சின்ன பசங்கெல்லாம் பக்கத்தால் நிற்கிற.
எல்லாருமே ஓட்டுவானுங்க.
ஓ அப்படியா?
ஆமாம், எல்லாம் சும்மா ஜாலியாக அவங்களோட சேர்ந்துக்கிட்டு ரைடிங் பண்ணுறது தானே வச்சுக்கோங்களேன்.
யாரையும் தொந்தரவு பண்ணாது,
யாரும் அதெல்லாம் எதுவுமே பண்ணாது. அது கடிக்கிறதோ உதைக்கிறதோ எதுவும் பண்ணாது. அது மற்ற குதிரையை பார்க்கும்போது சில அக்ரெசிவ்னஸ் வரத்தான் செய்யுங்க. அது எல்லா குதிரைக்கும் உண்டானது. அது இல்லைன்னா அந்த குதிரைக்கு உண்டான துடி துடிப்பு இருக்காது.
துடிப்பு இருக்காது. ஆ
அது சும்மா பொம்மையாட்டம் நின்றுட்டு இருந்ததுன்னா அது வேஸ்ட்டுன்றுவாங்க.
ஆ, கரெக்டு. ஆ.
அந்த லைட்டாக ஒரு சில ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் மாறினா தான் அந்த குதிரை இருக்கிறதே நமக்கு தெரியும்.
ம்.
அது வந்து கூலிங் கிளைமேட்டில் ஹாட் வாட்டர் அடிக்கணும். அதுக்கு சுடுதண்ணி கொடுக்கும், அடிக்கணும். உடம்பு ஃபுல்லாக கூலிங் ஹீட் ஏற்றுற மாதிரி, டெம்பரேச்சர் ஏற்றுற மாதிரி சுடுதண்ணி அடிக்கணும்.
ம்.
அதுவே வெயில் காலமாக இருந்ததுன்னா கூலிங் பண்ணணும் குதிரையை. கூலிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா குதிரை வந்து நார்மல் டெம்பரேச்சரில் அது லெவலாகிக்கும். நம்ம ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அதை டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கணும் அது குதிரைக்கு.
இப்போ இந்த குதிரைக்கு வந்துட்டு லாடம் அடிக்கிறது அதெல்லாம் எப்படிங்க?
லாடு அடிக்கிறவர் வந்து நமக்கு வந்து பீகார்லேருந்து ஒருத்தர் வந்து அஃபாஸ் பாயின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்துக்கிட்டு இருக்கார். அவர் வந்து சென்னையில் ரேஸ் கோர்ஸில் நல்ல ட்ரெயின்டு பர்சன் தான் அவர். அவர் வந்து இப்போ திருச்சியில் இருக்கிறாருங்க. ஃபோன் பண்ணாருன்னா நம்ம ஃபோன் பண்ணி நம்ம அப்பாயின்மெண்ட் கொடுத்தோம்னா நம்ம வந்துடுவாருங்க. வந்து அடித்தாலும் ஒரு டைமுக்கு 2500 ரூவா சார்ஜ் பண்ணுறாரு. ஒரு 40 நாள் 35 நாளைக்கு ஒருக்கா கம்பல்சரி அடிச்சாகணும்.
அடிச்சாகணும்.
அது ஓட்டினாலும் ஓட்டலைனாலும் அந்த குழாம்பு வந்து அது வளர்ந்துடும்.
ம்.
அதுக்கு வந்து நாம் வந்து கம்பல்சரி ஹூஃப்லாம் க்ளீன் பண்ணி அடிச்சாகணும். டெய்லி கம்பல்சரி அது ஹூஃப் க்ளீன் பண்ணி ஆகணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
க்ளீன் பண்ணால் தான் ஹார்ஸ் வந்து கரெக்டான மெயின்டெனன்ஸில் இருக்கும். டெய்லி அது கரார் போடணும். கராருங்கிறது ப்ரெஷ் மாதிரி ஒன்று இருக்கும், முள் ப்ரெஷ் மாதிரி. அதை வச்சு தேய்ச்சோம்னா தான் அது நரம்பெல்லாம் தூண்டி விட்றதுங்க. அது தூண்டி விட்டால் தான் அந்த நரம்பெல்லாம் கரெக்டான பொசிஷனில் இருந்துக்கிட்டு இருக்கும்.
ஓ.
குதிரை எனி டைம் துடிப்பாக இருக்கணும்னா கரார் போடணும் டெய்லி. காலையில் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம். அவுத்து விட்டோம்னா கீழே படுத்து பிறழணும். பிறண்டுச்சுன்னா தான் அது மறுபடியும் ரெடி ஆகிடுச்சு, ரைடிங்க்கு ரெடி ஆகிடுச்சின்னு சொல்லணும்னு வச்சுங்க.
இப்போ சில குதிரைக்கெல்லாம் கொள்ளுலாம் வைக்கிறாங்களா, அதெல்லாம்?
கொள்ளு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ஓ.
கொள்ளு வந்து கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி. கொள்ளு வந்து சூடு, உங்களுக்கு கூலிங் கிளைமேட்டில் நாங்கள் கொள்ளு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கோதுமை கொடுக்குறோம், பூசா தவிடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் அந்த டிஃபன்லேயே நாங்கள் கலந்து கொடுத்துருவோங்க. அதுக்கு டிஃபன் கொடுக்குறதுலேயே ஒரு நேரம் கொள்ளு கொடுப்போம், ஒரு நேரம் பெல்லட்ஸ் கொடுப்போம், ஒரு நேரம் தீவனம் கொடுக்குறது, ஒரு நேரம் கோதுமை. பூசா தவிடுங்கிறது வந்து கோதுமையோட மேலே இருக்கிற தவிடு, அதையும் கலந்து எல்லாத்துலேயும் கலந்து தான் கொடுத்துட்ருக்கோம். ம்
பார்த்தேன் இந்த குதிரை காது பார்த்தீங்கன்னாக்கா, அவர் ஒருத்தர் ஃப்ரெண்டு பாருங்கள், காது பாருங்கள் இப்போ எப்படி வச்சிட்டு இருக்கு பாருங்கள், பாருங்கள், எடுங்க எடுங்கன்னாரு.
ம் ஆ
அதை பற்றி எனக்கு டீட்டெயில் தெரியல, நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது காது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்வார் காத்தைவாரில் எல்லாம் காது இப்படி இருக்கும்.
ஆ.
நாட்டு குதிரைக்கு வந்து காது ஒட்டாது, இப்படி தனித்தனியாக இருக்குங்க.
சரிங்க.
அது வந்து நாட்டு குதிரை. இப்போ மார்வார் காத்திவாரில் வந்து இப்படி இருக்கும்.
ம்.
காதோட பொசிஷன் இப்படி திரும்பும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து இங்கேயும் முட்டும், பின்னாடி போனாலும் இப்படி முட்டுங்க.
ம். ஓ. சரி சரி.
இப்படியும் முட்டணும், இப்படியும் முட்டணும்.
ஆ.
அதுதான் மார்வாரோட ப்ரொஃபைல். அது இது நம்ம கவனிச்சிக்கிட்டு இருக்குது இப்போ நம்மளைய.
இப்போ இது அந்த மாதிரி பண்ணுமா? ஓஹோ.
அது வந்து இப்போ மேலே உட்காந்துருக்கிறவங்கள கவனிச்சிக்கிட்டு இருக்கு. அவங்க என்ன கமாண்ட் கொடுக்க போகிறாங்கன்னு பாருங்க, காது அவங்கள தான் நோக்கி இருக்கும்.
ஓ.
முன்னாடி சவுண்டு கொடுத்தீங்கன்னா முன்னாடி திருப்பும் காதை. அது வந்து இயற்கை.
அதனுடைய இயற்கை.
அது 360 டிகிரி அது வந்து ரொட்டேட்லேயே இருக்கும். யார் என்ன சைடு என்ன சொல்கிறாங்க, என்ன கமாண்டு கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறாங்கங்கிறத நோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஹார்ஸ் வந்து பொறுத்த வரைக்கும் முன்னாடி பின்னாடி ஜாக்கிரதையாக போகணும்பாங்க.
ஆ. ஆ.
முன்னாடி போனால் கடிச்சிடும், பின்னாடி போனால் உதைக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
அது நம்மளை நல்லா நோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
முன்னாடி போவோம், அது சவுண்டு கொடுத்தோம்னா முன்னாடி பார்க்கும். இப்போ மேலே உட்காந்துருக்கனால அவங்க கமாண்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது.
ம்.
அது காது பின்னாடி வச்சுருக்குங்களா, இப்போ அவங்க கமாண்டுக்கு ஒபே பண்ணுது, அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஆ. ஆ. இப்போ
அது இறக்கி விட்டிங்கன்னா நம்ம முன்னாடி என்ன சவுண்டு வருது, சைடில் என்ன சவுண்டு வருதுன்னு காதை திருப்பி திருப்பி காட்டுங்க. அதுக்கு
குதிரை வந்துட்டு ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் தண்ணி எடுத்துக்கும்?
மினிமம் ஒரு 20 லிட்டராவது கொடுக்கணுங்க. அதுக்கு கம்பல்சரி கொடுத்துடணும். அதுக்கு தண்ணி தேவைப்படும் போது அதை எடுத்துக்கும். தண்ணி நிறையா குடித்த வரைக்கும் குதிரை ஃப்ரீயாக இருக்கும். ஒன்றுக்கு எந்த அளவுக்கு குதிரை ஃப்ரீயாக அடிக்குதோ அந்த அளவுக்கு வந்து வயிற்று வலி வராதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து சாப்பிட்ட தீனியெல்லாம் லத்தி வழியாக கரெக்டாக வந்துருச்சான்னு செக் பண்ணணும். ஒன்று கரெக்டாக அடிக்குதான்னு செக் பண்ணணும். ஒன்றுக்கு தண்ணி மாதிரி வரணும். ரொம்ப உங்களுக்கு பால் மாதிரி அடிச்சுது அப்படின்னா அது வயிற்றுல சூடாக இருக்குது, சூடு பிடிச்ச மாதிரி இருக்குது, அதுக்கு உடனே கூலிங் பண்ணுறதுக்கு நாம் அதுக்கு தகுந்த மாதிரி கூலிங் மருந்து கொடுத்தாகணும் உள்ள. அதுக்கு தகுந்த மாதிரி கூலிங்னா கத்தாழை, உங்களுக்கு கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொடுத்தீங்கன்னா உடம்பு உடனே கூலிங் ஆகிக்கும் அதுக்கு. ஏன்னா அது உடனே சென்சிட்டிவாக இருக்கிறனால டக்கு டக்குன்னு சூடு ஏற்றிங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி. இப்போ ரைடிங் போயிட்டு வந்தீங்கன்னா உடனே சூடாயிரும். அதை உடனே ஒரு மணி நேரம் கழித்து மறுபடியும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு கரெக்டாக இல்லை அப்படின்னா அதை கூலிங் பண்ணி ஆகணும். பண்ணலைன்னா வயிற்று வலி ஆரம்பிச்சிருங்க. அதுக்கு
இப்போ இது குளிப்பாட்டி விட்றது
குளிப்பாட்டுறது வீக்லி 2 டைம் குளிப்பாட்டி விட்ருவோம்.
வீக்லி 2 டைம் தானே?
ஆமாம், ஏன்னா அது ரெகுலராக குளிப்பாட்டினீங்கனாலும் அது படுத்து படுத்து பிறண்டுக்கிட்டு உடனே சேறு பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதனால் வீக்லி 2 டைம்ஸ் வந்து குளிப்பாட்டி விட்ருவோம். குளிப்பாட்டி விட்டு பொட்டு கட்டெலாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க.
குதிரை ஃப்ரண்ட்டு காலை ரெண்டையும் தூக்கிட்டு பைக்கில் வீலிங் பண்ணுற மாதிரி பண்ணுதில்ல?
அது வந்து அப்படிக்கிறதுன்னு சொல்கிறதுங்க.
ஓ, அதுக்கு நேம் வந்து அப்படிக்கிறதா? ஓ, உங்கள் குதிரை கேட்டகரியில் அந்த நேமு.
அப்படிக்கிறது அது வந்து ஆமாம், அதுக்கு வந்து அந்த லகானை வந்து சுண்டணும்னா குதிரை வந்து 2 காலை தூக்கும்.
ஆ ஆ. ஓ, அது ஓட்டுறவருக்கு ஒன்றும் பயம் இல்லை.
நான் பண்ணுங்க. ஆஹா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணுவாங்க.
High hub
ஐ.
pass hub high hub
ஓ,
hub
நாங்கள் பைக்கில் வீலிங் பண்ணுற மாதிரி.
ஆமாம் ஆமாம்,
pass.
அது எல்லா குதிரையும் பண்ணுதுங்கிறது இல்லை, ஒரு சில குதிரை தான் பண்ணும்.
ஆ ஆ.
மேக்ஸிமம் மேல் குதிரை ரெகுலராக பண்ணும். அது கவரிங் பண்ணுறதுக்கான பொசிஷன் அதுதான்.
ஓஹோ.
அதனால் அது வந்து ரெகுலராகவே அந்த அப்படிக்கிறது வந்து அது ட்ரெயினில் தான் இருக்கும். அதை நம்ம அந்த லகான் கொடுத்து கமாண்ட் கொடுக்கறது வச்சு அது வந்து அப்படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ஃபீமேல் குதிரை வந்து மேக்ஸிமம் பண்ணாது. அது ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் பண்ணும்.
ம்.
மேல் குதிரை ரெகுலராகவே அதோட இது ஹேபிட்டே அந்த மாதிரி தான்.
ரெகுலராகவே அதனுடைய ஹேபிட். ஆ. இப்போ உங்களையெல்லாம் நல்லா அடையாளம் தெரிஞ்சுக்கும். தூரத்தில் வரும்போது உங்களெல்லாம் ஸ்மெல் பண்ணி.
நீங்கள் புது குதிரை வாங்கினீங்கன்னா ஒரு 5 நாள் தான் நமக்கு. 5 நாளைக்கு அப்புறம் நம்ம யார் ஃபீடு வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அவங்கக்கிட்ட அது வந்து அவங்க கமாண்டுக்கு ஒபே பண்ணி அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒத்துழைக்கணும்.
ம் ம்.
இல்லைன்னா அதுக்கு ஃபீடு கிடைக்காது. புதுசாக வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தால் ஒரு 5 நாள் தான் அதோட சேட்டையெல்லாம் இருக்கும். மறுபடியும் வந்தோடனே நம்ம தீனி கொடுத்து அதை வந்து தேய்ச்சி அதுக்கு தகுந்த மாதிரி கராரெல்லாம் போட்டு பழக்கணும்னா குதிரைக்கு தேப்பு போட்ட வரைக்கும் தான் நம்மக்கிட்ட அதோட அட்டாச்மெண்ட் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ, அதான் அதான். ம்
தேப்புங்கிறது சும்மா இல்லைங்க.
ம்.
இந்த மாதிரி தேய்க்கிறது வந்து ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷமாவது எல்லாம் உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி விடணும்.
ஓ,
தேய்ச்சி விட்டிங்கன்னா தான் அந்த குதிரை வந்து நம்மகிட்ட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்கும்.
அதுக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
அதுக்கு அதுதான் ரொம்ப உனக்கே இருக்கும். ரொம்ப பிடிச்சிக்கிட்டு நம்மக்கிட்ட வந்து வந்து காமிச்சிட்டு இருக்கு, இங்கே தேய்ங்க அங்கே தேய்ங்கன்னு சொல்லி உடம்ப காமிச்சிட்டு இருக்கும்போது அதுக்கு இன்னும் நல்லா சொகுசாக இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம் ம் ம்.
குதிரை நிற்கிதில்ல, இது ஒரு பொசிஷனாக நிற்கிது.
ஆமாம், இது வந்து கொக்கி கழுத்துன்னு சொல்லுவாங்க இந்த பொசிஷன்.
என்ன? ஓ, இப்படி இருக்கிற பொசிஷன் வந்து கொக்கி கழுத்தா?
ஆமாம், கொக்கி கழுத்துன்னு சொல்லுவாங்க.
இன்னும் என்னென்ன பொசிஷனில் நிற்கும்?
அது வந்து ஸ்டில்லு கொடுக்கறதுக்கு ஒரு பொசிஷனில் நிற்கும்.
ஆ
அது வந்து தலையை நேராக தூக்கிட்டு நிற்கணும்.
ஆ
இப்போ இது வந்து அந்த எஜமானுக்கு கமாண்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கிங்களேன்.
ஓ ஆஹா. இது பிறந்தது எந்த ஊர்?
இது நாங்கள் எடுத்தது சாரங்கேடாவிலிங்க.
ஆ,
சாரங்கேடா ஹார்ஸ்பேர் அந்தியூர் மாதிரி சாரங்கேடாவில் ஒரு சந்தை நடக்கும்.
அது இதே அளவுக்கு பெருசாக இருக்குங்களா
இதே அளவு நடக்குங்க. தமிழ்நாட்டில் ஒன்று தான் அந்தியூர் ஒன்றுங்க. இப்போ விஜயமங்கலம் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க.
இங்கே? ஆ ஆ.
ஆமாம், அதே மாதிரி நார்த்தில் வந்து உங்களுக்கு வந்து இப்போ அடுத்தது அக்லூச் ஆரம்பிச்சிடும்.
அக்லுச் அது எந்த மாநிலம்?
அக்லூச் வந்து மகாராஷ்டிராவில் கர்நாடகா பார்டருங்க.
சரி.
கர்நாடகா தான், மகாராஷ்டிரா கூட வரும், ரெண்டு பார்டரில் வரும்.
ம்.
அது முடித்தோடனே உங்களுக்கு ராஜஸ்தானில் இதில் நடக்குங்க, இப்போ புஷ்கர் சந்தையில் நடக்கும். புஷ்கர் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா சாரங்கேடா ஆரம்பிச்சிருவாங்க. சாரங்கேடா, மாலேக்கானு, அப்படியே உங்களுக்கு ஒரு 10 சந்தை வரிசையாக யூபி, எம்பி எல்லா ஊர்லேயுமே சந்தை நடக்கும். அந்தியூரில் எப்படி நடக்குதோ அதே மாதிரி ஒவ்வொரு ஏரியாவிலையும் சந்தை நடந்துக்கிட்டு இருக்கும்.
நீங்கள் விசிட் பண்ணுறது போயிட்டு வருவீங்களா?
நாங்கள் வந்து சாரங்கேடா போயிருக்கோம், அக்லூச் போயிருக்கோம், புஷ்கர் போயிருக்கிறோம். இது 3 சந்தையும் போயிருக்கோம். அதுக்கு அந்த சைடு மாலேக்கான் இதுக்கெல்லாம் நாங்கள் போகலை, எங்களுக்கு டைம் இல்லை, இதுக்கே சரியாக இருக்குது. அங்கே போனால் இதை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணுங்கிறதுக்காக தேவைப்பட்டால் அங்கே போவோம், தேவையில்லைங்கிறனால அங்கே போகல.
அந்தியூரில் பார்த்தேன் நிறைய குதிரைக்கு வந்து முடி வெட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாங்க.
அதுமாரி இதுக்கும் எதாவது தேவைங்களா?
இல்லை, பெரிய குதிரைக்கு தேவையில்லை. மேக்ஸிமம் காத்தைவார், மார்வார், சிந்திக்கு முடி வெட்ட தேவையில்லை. உங்களுக்கு வந்து நாட்டு குதிரைக்கு மட்டும்தான் முடி வெட்டணும். அது வந்து முடி வந்து உடம்பு ஃபுல்லாக அதிகமாக வந்துடும். முடி இருந்ததுன்னா உங்களுக்கு உனி, பூச்சி, அரிப்பு இந்த பிரச்சனையெல்லாம் வரும். அதனால் அதுக்கு வந்து முடி எடுத்துடணும். ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா கம்பல்சரி இதை வெட்டணும். அதை வெட்டுறதுக்கு இப்போ ஒரே ஒருத்தர் தான் ஃபேமஸாக இருக்கிறாருங்க, ராமுன்னு சொல்லிட்டு ஒருத்தர். அவர் ரொம்ப பிஸி மேன். அவர் விட்டிங்கன்னா இப்போ சின்ன சின்ன பசங்க வர்றாங்க, இன்னும் அவங்க அவர் அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வரல.
கரெக்ட்,
அவர் அளவுக்கு வந்துட்டாங்கன்னா நிறையா குதிரைக்காரங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்.
சப்போர்ட்டாக இருக்குது. ஆமாம், ரைடு ஓட்டி காட்டுங்க.
ஆ சரி.
வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. நம்ம மூணு பேர் எக்ஸ்எல்ல போகலாம்.
நடுவில் உட்காந்துக்கிறேன்.
10 ரூபா போட்டு தானே.
இப்போ இந்த குதிரைக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் மெயின்டைன் பண்ணி இவ்வளோ ஒரு குழந்தைய மாரி எங்கேயும் வெளியே போகாமல் கூட இந்த அளவுக்கு பார்த்துக்கிறீங்க. இவ்வளோ ஹாபி வந்து உங்களுக்கு எப்படி ஒட்டிக்கிடுச்சு?
ஒரு 10 வருஷமாக அந்தியூர் சந்தைக்கு போயிட்டுருக்குறேங்க நான். அதிலேருந்து நமக்கு ஒரு ஐடியா, இந்த மாதிரி குதிரை வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் கொரோனாவுக்கு அப்புறமா சந்தை 2 வருஷமாக இல்லை. அந்த சந்தை இல்லாத போது இதோட ஆர்வம் அதிகமாகி நார்த்தெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டோம். தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றிட்டு குதிரை கிடைக்காது, எங்களுக்கு இந்த ரைடிங்கில் குதிரை வேணும், துருசு போகிற குதிரை வேணும்னு சொல்லி நார்த்தெல்லாம் சுற்றி அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு குதிரை எடுத்திருந்தோம். அந்த குதிரை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த துருசு ரைடிங்கில் நம்மளுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபீமேல் ஹார்ஸில். அப்புறம்.